நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
அண்ணா பல்கலைக்கழக கல்லூரிகளில் படித்த இளங்கலை மாணவர்களில் கடந்த 20ஆம் தேதி நிலவரப்படி 70% மாணவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைத்திருப்பதாக அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. குறைந்தபட்சம் ஆண்டுக்கு 9,87,000 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 32 லட்சம் ரூபாய் வரை ஆண்டு வருமானமாக மாணவர்களுக்கு நிறுவனங்கள் வழங்கியுள்ளன. இதுகுறித்து அண்ணா பல்கலைக்கழகத்தின் வேலை வாய்ப்புக்கான திட்ட இயக்குநர் பேராசிரியர் சண்முக சுந்தரம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிண்டி பொறியியல் கல்லூரியை பொறுத்தவரை தகுதி பெற்ற 690 மாணவர்களில் 501 மாணவர்களுக்கு, அதாவது 72.61% பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. குரோம்பேட்டையில் இயங்கி வரும் MIT கல்லூரியில் தகுதி பெற்ற 522 மாணவர்களில் 408 மாணவர்களுக்கு, அதாவது 78.2% பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. அழகப்பா தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களில் 291 மாணவர்கள் வேலைவாய்ப்புக்கு தகுதி பெற்றிருந்த நிலையில் 143 பேருக்கு, அதாவது 49.1% பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்று தெரிவித்துள்ளார். மேலும் 3 கல்வி நிறுவனங்களிலும் சேர்த்து மொத்தமாக 1503 மாணவர்கள் வேலைவாய்ப்புக்கு தகுதி பெற்றிருந்த நிலையில் 1052 மாணவர்கள், அதாவது 70% மாணவர்கள் வேலை வாய்ப்புக்கான உத்தரவை பெற்றுள்ளனர் என்றும், குறைந்தபட்சம் ஆண்டுக்கு 9,87,000 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 32 லட்சம் ரூபாய் வரை ஆண்டு வருமானமாக மாணவர்களுக்கு நிறுவனங்கள் வழங்கியுள்ளன என்று சண்முக சுந்தரம் தெரிவித்துள்ளார்.